மேற்கச்சி மயில வேகாட்டு கோவிலில கதை ஒண்ணு நடக்குதம்மா. அம்மா அட்டு புலி ஒண்ணு காயம் பட்டு.
நீ மரியாதை மிருகம் தூக்கிட்டு வீட்டுக்கு போடா. டேய் இப்படி திருப்பி வைடா சிங்கம். அதே மாதிரி அப்படித்தான் சிங்கம். ஆமாம் ராசா, அப்படி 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 அப்படித்தான் அப்படித்தான். இது அதே மாதிரி இறக்குடா. எங்கடா கூட்டத்தை காணா? இடியப்பமாடா. கப்ளிங் ஓஸ் தொங்காஸ் பயலுகடா, கொடூரமாக மைசெட்டு பயலுகடா. ஏ இன்னும் ஏப்பா நிக்கிறிய? உட்கார. வாழை சுருட்டுது எங்க கிழவே வளர்த்த மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது எங்க நொண்டிச்சாமி மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப புடியார நல்லா வட்டம் போடுறேன், அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரே சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த கருப்பே மாட்டு கொம்புல ரெண்டு பூதான் வாய பொழந்து நிக்குதுடாய். மருதங்குடி கம்மாயா உனக்கு மடதாண்டா படுக்க, என் மருதங்குடி சீம முப்பாட்டே ஆண்டசாமி, என் மருதுடைய ஐயனாரு எந்த குதிரடா மருதுடைய ஐயனாரு, இன்னைக்கு நீ வர்றது உன் சொந்த குதிரை, சொன்ன சொல்லும் மாறாது மருதுடைய ஐயனாரு சொல்வாக்கு தப்பாது.
குறிவாக்க வந்தியா இல்லை ஹெல்மெட்டு ரிப்போர்ட்டுக்கு வந்தியா?
எங்கே போனாலும் ஹெல்மெட்டு தானே போட்டு போக சொல்கிறாங்க.
இங்கேயுமாடா?
அவன் வண்டியில் வந்தேன், அது கழட்ட முடியல ஹெல்மெட்டை.
அதிரச மாவு
அதிரசமாவை பிணைஞ்சு வச்சுருக்காங்க
சாமிக்கு படைக்கிறத சொல்கிறேன்.
சாமிக்கு. இந்த ஹெல்மெட் அந்த
கண்ணுசாமி குலசாமி. மாலை யாருக்குப்பா?
வெறும் எறும்பா. ஆத்தாடி ஆத்தா.
எதுக்கு இந்த மாலையை போடுற? தேலை மாலை எவனாவது இந்த அடி அடிச்சு போடுவானாடா? தம்பி அவுட்ரு போகுதுப்பா, இங்கே வைடா. எக்கோ கட் பண்ணுப்பா. ஹலோ ஹலோ, எக்கோ கட் பண்ண தாங்க. ஆ, எக்கோ கட் பண்ணால் சுச்சியை தேடுறேன் பாரு. வந்தாண்டா டிரைவர். இது என்னடா சட்டை?
இதே போல பேசணும்.
உக்காருப்பா. என்னை பற்றி கேள்விப்பட்டிருக்கியா?
பெரிய கேள்விப்பட்டிருக்கேன்.
கோடாங்க
ஆ கேள்விப்பட்டு தானே வந்திருக்கிறேன்.
காக்கா கருப்பா இருக்கும்
அப்புறம் கருப்பாக இல்லாமல் காக்கா கருப்பாக இருக்கும், மயில் பச்சையாக இருக்கும்.
சொல்லும் போது ஊன்னு மட்டும் சொல்லு. மருதங்குடி சொந்த ஊரு,
அது எல்லாத்துக்கும் தெரியும் ஐயா.
விடிஞ்சா வீடு தெரியுது.
இருட்டா இருந்தா என்ன தெரியும்? மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
சொல்ல விடுப்பா. என்னப்பா வரலாறு சொல்லி வர்றேன்,
வரலாறோட சேர்ந்து கணக்கும் சேர்த்து சொல்லுப்பா. இங்கிலீஷு அறிவியல் எல்லாம் சேர்த்து சொல்லு. பரீட்சையில் பாஸ் ஆனால் 10வது எழுதணும்.
சொல்ல விடுப்பா.
சொல்லுப்பா.
கிரேன்று அந்த காலத்தில் கிடையாது.
அப்பையெல்லாம் ஆட்டோரில் தான் கடக்கு புடுக்கு கடக்கு புடுக்குன்னு ஆட்டணும். இப்போ அரிசியை போட்டுட்டா அதான் ஆட்டிக்கிறோம்.
சொல்ல வர்றேன். உங்கள் கிழவன் கிழவி வாழ்ந்தது உனக்கு தெரியுமாடா?
தெரியாது.
சொல்லும் போது அப்படியா அது காதில் வச்சு எதை செய்கிற
என்ன இருந்தாலும் கொண்டே அள்ளி முடிகிறே.
சொல்ல வர்றேன் பாரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
கிழவேனும் கிழவியும்
டொங்காசு போட்டாங்களா?
ஓலை குடிசை போட்டு நம்ம கிழவன் கயத்து கட்டில் படுக்கிறாரு.
அந்த காலத்தில் கயிற்று கட்டில் தாண்டா, இரும்பு கட்டிலாக இருந்தால் டப்பு டப்புன்னு சத்தம் கேட்கும்.
கயத்து கட்டில் கிழவன் படுக்கும் போது
கயத்துக்குள்ளே போயிருச்சா ஓசு. ஏ கால் ரொம்ப நேரம் உட்காந்து தூங்க எழுதிட்டு இருக்க. அருள் பிடிச்சிருச்சா? பிடிக்கட்டும் பிடிக்கட்டும்.
கிழவி கட்டில் படுக்க இடம் இல்லை.
அப்போ பாயை விரித்து கட்டிலுக்கு கீழே படுத்துக்கிற வேண்டியதானே.
ஏ இதெல்லாம் வந்து நடந்தது, அவங்க கஷ்டப்பட்டதை சொல்கிறேன்டா.
ஆமாம், ரொம்ப கஷ்டம் தானே. இவன் கட்டில் மேலே படுத்துக்கிட்டு அவள் கட்டில் கீழே படுத்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் நஞ்சம் கஷ்டமாக ஓசை எவ்வளோ.
ஏலே நான் என்ன சொல்கிறேன், நீ என்னடா சொல்கிற?
அதைத்தான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்களோ அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
படுத்திருந்த கிழவனுக்கு தூக்கத்தில் கண்ணு தெரியலை. அப்போ கிழவி கண்ணை பொழக்கிறா.
கிளவி பொழந்தாளா இல்லை கண்ணை அப்படி பொழந்து பார்த்தாளான்டேன்.
இல்லை சொன்னது மட்டும் அப்படியே ஒரு என்னப்பா அந்த காலத்தில் பாட்டை மட்டும் சொல்கிறேன், கண்ணீர் வடித்து ஊரில் வேணாமா?
ஆ ஓம்.
ஆ கிழவி எந்திரிச்சு உழ வைக்க போறா, பாவாடைய கரையான் தின்றுச்சு.
அப்போ கிழவனுக்கு நல்ல தோது தானே, அவன் பாட்டுக்கு விறக திணிக்க வேண்டியதானே அடுப்பில்.
மண் வீடுப்பா.
மண்ணு வீடா?
பாவாடைய காணாமனு பார்த்தா கிழவன் இடுப்புல கட்டியிருக்கான் பாவாடைய.
எந்நேரம் அவுத்தான களவாணி பைய அது கூட தெரியாமல் படுத்திருக்கா கலடிச்சிருக்கி. இவன் எங்க சரியான மோசமானவளாக இருந்திருப்பா அவருக்கு.
அப்போ கிழவன் வச்சிருந்த கம்ப காணாம்.
கம்பு கிளவி எடுத்து குத்திருப்பா, நெல் குத்திருப்பா. சூக குடிக்குதா காலு? உட்கார முடியல.
அப்போ கிளவி போய் அடுப்பை பற்ற வைக்கிறா.
டேய் அப்படின்ட்டு அடுத்து என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறியாண்ட அர்த்தம்.
கிளவி பற்ற வைக்கும் போது தீக்குச்சி எரியுதுடா.
நான் சொல்லலை.
அந்த வாரம் ஆச்சுடாத, இவங்களை லூஸ் ஆக்கிடும். வா வா. ஏன் ஏன் கோவமா போகிற? போகணும்னு சொல்லலை, ஒல்ல வக்கி. தீக்குச்சி எரியுது, அங்கே விறகு பிடிச்சி எரியுதுடா. அப்ப கிளவி கிளவி ஓடி அந்த அடுப்புல குதிக்கிறேன்.
அடுப்பில் குதிச்சா வெந்தலடா போயிருப்பேன்.
ஏய் சொல்கிற மட்டும் ஊனுகள்.
ஓம்.
அப்போ அடுப்பறிகிற நேரம்
இன்னும் 20 நிமிஷம் நான் ஓம் போடணும் இந்த காசை வாங்குறதுக்கு.
அப்போ கிளவி தீ பிடிச்சி எரியுது.
கிளவி எரிஞ்சாலா இல்லை அடுப்பு எரிஞ்சிச்சா?
தம்பி சொல்கிற மட்டும் ஊன்னு சொல்லு.
ஓம்.
பிடிச்சிருந்த தீயில கிளவி 3 பிள்ளைய பெத்து கீழே ஓடுறா.
தீயிலே எப்பட்றா பிள்ளை பெத்தா? உளுத்தி மடை, உளுத்தி மடை, திருப்புவனம் பக்கத்தில் உளுத்தி மடையில் தானே கிளவி இருந்தா.
அப்போ பிறந்த 3 பிள்ளையும்
ஏ சாமி, எனக்கு காசு வேணாம், நாங்கள் உன்ட குறியும் பார்க்கல.
ஏன்டா
அடுப்பு எரியும் போதே எப்படி மூணு பிள்ளை பெத்தா?
ஏற்கனவே சினையா இருந்தா.
செனையா இருந்தாளா? என்ன பள்ளிச்சாடாடா?
சொல்றது மட்டும் கேள்றா.
ஆட்டுக்குட்டியோட 2 தானடா, வெள்ளாடு 2, செம்பரி ஆடு ஒரு
3 ஆம்பளை புள்ள
இருந்திருக்கும் இருந்திருக்கும்.
எங்க கருப்பனோட அருளோடு
மாவு கருப்பன் துடியா செஞ்சிருக்கான்.
பிறந்த 3 குழந்தை ஓடி விளையாடுது.
அப்புறம் என்ன செய்யறது? நானும் இதுக்கும் ஊம் போடணும்டா.
ஓடி விளையாண்டு ஊருக்குள்ள சுற்றி வரும்போது 3 ஆம்பளை பயலுக்கு மீச முளைச்சிருக்கு.
நான் போயிட்டு வர்றேன், இதுக்கு மேலே என்னால் உட்கார முடியாது.
ஏன்
வேணாப்பா.
டேய் உண்மைதான்டா, அந்த காலத்தில் சாமி அந்த அளவுக்கு இருந்திருக்கு.
ஏய், ஒரு அளவு இல்லையா? என்னதே இருந்தாலும் அதுக்குள்ளேயே மீதம் முளைச்சிரும். ஒரு வருஷம் ஆகவே தவக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆகுது.
அதே அந்த மண்ணோட மகிமைப்பா.
நல்ல மயிரோட மகிமை.
கிளவி நடந்து போகும்போது
என்ன செஞ்சிச்சு?
கிழவன் பின்னாடி போறேன்.
திருப்பி நோக்கம் எடுத்துருச்சு இருக்க.
மருதங்குடி பொட்டல்ல
பொட்டல்ல ஓட்டு என்ன செஞ்சான்? நெல்லு காய போட்டானா?
மருதுடைய ஐயனாரு குதிரை விளையாடுதுடா.
டாய் சங்கதி இல்லை டாய் அப்படின்ட்டாண்டா. அடுத்து என்ன சொல்லுவோம்னு யோசிக்கிறேன்டா அர்த்தம்.
இனி புடிச்சா மாண்டவனும். எப்பா கிளவிய பின்தொடர்ந்த அன்னை முனி.
ஏப்பா ஆமாப்பா,
இங்க இருக்கக்கூடிய ரெண்டு பெண்களுக்கு மாண்டவன் புடிச்சிட்டான்டா மருதமணியே.
ஆண்டவன் பிடிச்சவன் போகவே மாட்டேங்கிறேன். நானும் அடிக்காத உடுக்கு இல்லை, மர உடுக்கு வச்சு அடிச்சிருப்ப, செம்புடுக்க வச்சு அடிச்சிருப்ப. என்கிட்ட ஒரு கரும்புடுக்கு இருக்குது, அதையும் வச்சு அடிச்சிட்டேன்.
எதை வச்சு அடிச்ச?
எங்கள் தாத்தா என்கிட்ட ஒரு கரும்பு உடுக்கு, கருமர உடுக்கு
ஆடாத பேயெல்லாம் ஆட்டி வைக்க
ஆட்டி வைக்கணும்ப்பா.
என் பொல்லாத பாண்டி முனியே.
ம்.